அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு புதுசாக வந்திருக்கிற துர்காவை பிடிக்கணும் இல்லை கனகாவை பிடிக்கணும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கடப்பா கனகா அந்த பக்கம் மட்டசேகர் தப்பிச்சு போகிறதுக்காக விடாமல் தடுக்கிறதுக்காக ஒரு பூஜையை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது அர்த்தராத்திரியில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த பூஜையில் எல்லாரையும் தூக்கத்தையும் டிஸ்டர்ப் பண்ணி எல்லாரும் எழுந்து வந்துட்டாங்க. அந்த சிங்கமும் கையை வச்சுட்டு கம்முன்னு இருக்காமல் க கை தனியாக கால் தனியாக மட்டசேகரோட கை கால் தனி தனித்தனியாக பிச்சு எடுத்துருச்சு. அந்த பக்கம் சிங்கம் மட்டசேகரை கொல்றதுக்கும் இந்த பக்கம் கடப்பா கனகா பூஜை செய்கிறதுக்கு என்ன லிங்க்குன்ட்டு யாருக்குமே தெரியல. ஒரு பக்கம் சிங்கம் எழுதுச்சுன்னு தெரியல, இல்லை நம்மளோட கடப்பா கனகா போய் எழுதுனாங்கன்னு தெரியலைங்க. இனிதான் ஆட்டம் ஆரம்பம்னு சொல்லிட்டு செவுத்துல வேற கீறி வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் ஜமீன் குடும்பத்தை பயமுறுத்துறதுக்காக ஜமீன் குடும்பத்தில் இருக்கிற எல்லா ஆளுங்களும் தன்னோட வேண்டுதல் நிறைவேற மாதிரி இந்த அரிசி அள்ளி அந்த செம்பில் போடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம கடப்பா கணக்காக சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதையும் நம்பி எல்லாருமே போட்டுட்டாங்க. நீங்கள் கும்பிட்டது நல்ல வேண்டுதலாக இருந்தால் அது அவங்கள யாரையும் எதுவும் பண்ணாது, நீங்கள் செஞ்சது இல்லைன்னா உங்களுக்கே திரும்பி வந்துடும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு குண்டு தூக்கி போட்டு விட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலுமே.